ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு எளிமையான ஆனால் மிக அதிக பலன் தரும் ஃபேஸ் மாஸ்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழம், தேன் ப்ளஸ் எலுமிச்சை Face Pack தான் மாஸ்க் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மூன்று இயற்கையான பொருட்கள் சேரும்போது சருமத்திற்கு instant brightness, tan removal மற்றும் சா சாஃப்ட்னஸை கொடுக்கிறது. ப அரை பழுத்த வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை நன்றாக மசித்து மென்மையாக பேஸ்ட் மாதிரி ஆக்குங்கள். வாழைப்பழத்தில் potassium, vitamin B six, antioxidant நிறைய இருக்கிறது. இது ட்ரை ஸ்கின்னை ஹைட்ரேட் பண்ணவும், ரஃப் பேட்சஸை குறைக்கவும், நேச்சுரலான க்ளோவை கொடுக்கவும் உதவுகிறது. ஒரு ஸ்பூன் தேன் சேர்க்கவும். இது ஒரு நேச்சுரல் மாய்ஸ்சரைசர். ஸ்கின்னில் இருக்கும் ஈரப்பதத்தை தக்க வைத்து சாஃப்டான சருமத்தை கொடுக்கிறது. ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருப்பதால் பிம்பிள் இரிட்டேஷன் குறைய இந்த பேக் உதவி செய்கிறது. அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்க்கணும். எலுமிச்சையில் உள்ள விட்டமின் சி ரொம்ப அதிகமாக உள்ளது. இது டார்க் ஸ்பாட், பிக்மெண்டேஷன், சன்டேன் எல்லாத்தையும் குறைக்க உதவுகிறது. உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்தால் அந்த எலுமிச்சை சாறை கம்மியாக போடலாம். இதை நன்றாக கலந்து ஒரு ஸ்மூத் பேஸ்ட் ஆக்கி கொள்ளவும். முகத்திலும் கழுத்திலும் அப்ளை பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நார்மல் வாட்டரில் கழுவினா உடம்பு நல்லா அழகாக இருக்கும். இது வந்து ஃபேஸுக்கு பிரைட்னஸ் கொடுத்து உங்கள் ஃபேஸுக்கு நேச்சுரல் க்ளோவை இயற்கையாக தக்க வைக்கும். இந்த பேக்கை பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.